பாட வேலைகளும் வந்து இங்கே இல்லை. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கணினி அறிவியல் பாடத்தை தனி பாடமாக கொண்டு வரணும் அப்படிங்கிற கோரிக்கையை நீங்கள் வச்சுருக்கோம். இது எங்களோட கோரிக்கை மட்டும் இல்லாமல் இது அரசு பள்ளி மாணவர்கள் நலன் சார்ந்த கோரிக்கை. மத்திய அரசு வந்து சமக்ர சிக்ஷா திட்டத்தில் வந்து ஐசிடியில் வந்து பார்த்தீங்கன்னா போதிய அளவு நிதி கொடுத்தும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து கணினி அறிவியல் பாடத்தை வந்து முறையாக அரசு பள்ளியில் இல்லை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் கணினி அறிவியல் பாடம் அப்படிங்கிறது வந்து கிடையாது. அதற்கான பாட வேலைகளும் கிடையாது. மற்ற மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிதியை பயன்படுத்தி 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை கணினி அறிவியல் பாடத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலை இன்னைக்கு இல்லை. எல்லா மாநிலங்களும் செயல்படுத்தும் போது ஏன் தமிழகத்தில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் கணினி கல்வி மறுக்கப்படுது அப்படிங்கிற நிலை இன்னைக்கு உருவாயிருக்கு. அதே போல வந்து 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை வந்து கணினி ஆய்வகங்கள் வந்து மத்திய அரசு நிதி தருது, அதற்கு பயிற்றுனர்களுக்கும் நிதி தருது. இந்த நிதியை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 9, 10ஆம் வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற ஹைடெக் லேப்ல வந்து கணினி பயிற்றுனர்கள் நியமிக்கல. ஆனா மற்ற மாநிலங்கள்லாம் நியமிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை நடுநிலை பள்ளிகள்ல கணினி ஆய்வகங்கள் இன்னமும் கொண்டு வரல. ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா பயிற்றுனர்கள் நியமிச்சிருக்காங்க. இது யார் மூலமா நியமிச்சாங்கன்னா கெல்டான் அப்படிங்கிற தனியார் நிறுவனங்கள் மூலம் நியமிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2008 தீர்ப்புல வந்து இனிமேல் கணினி அறிவியல் ஆசிரியர் பணியிடங்களை வந்து தனியார்கிட்ட கொடுக்கக்கூடாது, அப்படி நீங்க தனியார்கிட்ட வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிஎட் படிச்சவங்க தான் இதுக்கு பணியமர்த்தணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. நாங்க கிட்டத்தட்ட 60,000 கணினி ஆசிரியர்கள் வாழ்வாதாரம் இன்றி இந்த ஒரு பணியை மட்டும் நம்பி இருக்கும் போது எங்களோட பணியிடங்களை வந்து கெல்ட்ரான் நிறுவனத்தை கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாம அதுல 12வது படிச்சவங்க மட்டும்தான் அந்த வேலையில இருக்கிறாங்க. இவங்களை வச்சு எப்படி அரசு பள்ளி மாணவர்களுக்கு கணினி பாடம் புகட்டுறது அப்படிங்கிறது தெரியல. அவங்களுக்கு அட்டி சிம்பிள் கூட போட தெரியாது. இல்லந்தேடி கல்வியில இருக்கிற.